அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் தனது மாமனாரை தாக்கி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவர் தலைமறைவாகி இருந்த நிலையில் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போலீஸ்வேரியன் கிராமம் பிரிவு 9 பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று அதிகாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் தாக்குதலுக்குள்ளாகி 62 வயதுடைய மீரா சாயிப் சின்ராசா என்பவர் மரணமடைந்திருந்தார். இவ்வாறு மரணமடைந்தவரின் சடலம் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டு விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் இரவு கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவ இடத்திற்கு கல்முனை நீதிமன்ற பதில் நீதிவான் அப்துல் ரசீத் முகமது ஹலில் சென்று விசாரணைகளை மேற்கொண்டார். இச்சம்பவத்தில் மாமனாரை தாக்கி படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபர் மட்டக்களப்பு மாவட்ட வாழைச்சேனை பகுதியில் இருந்து ஏனைய 4 சந்தேக நபர்களும் சாய்ந்தமருது பகுதியில் இருந்தும் கைது செய்யப்பட்டிருந்தனர். தனது மாமாவுடன் தகாறு செய்து வந்த பிரதான சந்தேக நபரான மருமகன் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர் என்பதுடன் சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்திலும் இருவேறு குற்றச்சாட்டிற்கு விசாரணைகளை அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் கைதான 33 வயதான பிரதான சந்தேக நபர் உட்பட குறித்த கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 20, 19, 19, 18 வயது மதிக்கத்தக்க ஏனைய சந்தேக நபர்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக கல்முனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சாய்ந்தமருது போலீஸ் பொறுப்பதிகாரி சம்சுதீன் தலைமையிலான போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.